Vakil voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் சார்லஸ் வெற்றிவேந்தன். ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய விஷயத்தை வந்து இப்போ ஆண்டு கொண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கொண்டு வராங்க. இந்த விஷயம் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற ஒரு நடைமுறை வந்து சாத்தியமா இந்தியாவில் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, இந்தியான்றது வந்து 120 கோடிக்கும் மேலானவர்கள் வசிக்கின்ற ஒரு நாடு. அதே மாதிரி உலகத்திலே பார்த்திங்கன்னா எந்த நாட்டிலும் இல்லாத பன்முகத்தன்மை கொண்ட ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை கொண்ட ஒரு நாடு. அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து ஒரே நேரத்தில் பாராளுமன்றத்திற்கும் ஒரே நேரத்தில் சட்டமன்றத்திற்கும் ஒரே நேரத்தில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் ஒரு தேர்தலை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அப்படி நடத்தினாதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய இந்திய தேசத்தினுடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய தலைமையில் ஒரு குழு ஆரம்பிக்கிறாங்க. அந்த குழுக்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், இது சாத்தியமான்றதை வந்து நீங்கள் ஒரு விசாரணை நடத்தி இல்லை ஒரு எல்லாரையும் கலந்து ஆலோசனை பண்ணுங்கள், ஆலோசனை பண்ணிவிட்டு சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் மத்திய அரசுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை அவங்க முன்னாடி அறிவிப்பு வெளியாகும் பொழுதே ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றதை பற்றி அவங்க பாராளுமன்றத்தில் பேச ஆரம்பித்த பொழுதே பல சர்ச்சைகள் வெடித்தன. எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, திரிணாமுல் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து ஒரு அதிபர் முறையை வந்து இந்த நாட்டுக்கு கொண்டு வருவதற்காக பாரதிய ஜனதா கட்சி போடுகின்ற ஒரு திட்டம். இவங்க ஆரம்பத்தில் இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் போக போக என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த தேர்தலே வந்து ஒரே நேரத்தில் நடத்தும் போது அது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். அதே நேரத்தில் அப்படிப்பட்ட தேர்தல் வந்து இந்தியா போன்ற ஜனநாயக நாடுகளுக்கு வந்து செட் ஆகாது. ஒரு மாநிலத்தில் வந்துட்டு ஏப்ரல் மாதத்தோட அந்த தேர்தல் முடிஞ்சிடும். ஆனால் இன்னொரு மாநிலத்தில் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது அது வந்து ஆகஸ்ட் மாதத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணும். அந்த டென்யூர், அந்த 5 இயர்ஸ் டென்யூர் வந்து முடியும். அப்படி இருக்கும் பொழுது இது வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழலை உருவாக்கிறோம். ஏதோ ஒரு விஷயத்தை செய்வதற்காக பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த விஷயத்தை அவங்க வந்து முன்னிலைப்படுத்துகிறாங்க. அதே போல் ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய தலைமையில் ஒரு குழு என்ன பண்ணாங்கன்னா, எல்லா இடமும் போய் பார்த்தோம். பார்த்ததில் 18,626 பக்கங்கள் கொண்ட ஒரு ஆய்வறிக்கையை 14ஆம் தேதி மத்திய அரசுக்கிட்ட கொடுக்குறாங்க. என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னு கேட்டால், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்றதுக்கு வந்து பெருவாரியான ஆதரவு இருக்குது இந்த நாட்டில். அதே நேரத்தில் இந்த நடைமுறைப்படுத்துறதுல எந்த விதமான சிக்கல்களும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த 18,626 பக்கங்கள் கொண்ட ஒரு ஆய்வறிக்கை, நாங்கள் எங்கெல்லாம் போனோம், யார் யாரெல்லாம் பார்த்தோம், அவங்க என்னென்னலாம் இந்த தேர்தல் இதுக்கு சொல்கிறாங்க. இந்த பக்கம் ஒரு சைடில் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு அரசியல் கட்சிகள் அப்படின்ற வரும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பணச்செலவு மிக குறைவாகுது, தேர்தல் ஆணையத்திற்கான சுமை குறைவாகுது. அதே போல் என்ன கேட்டால் ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற நடைமுறை வரும்பொழுது மக்கள் எல்லாம் வந்து ஒரே டைமில் ஓட்டு போடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதே நேரத்தில் நல்ல ஒரு ஜனநாயக தலைமையை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி இவங்க பேசுகிறாங்க. ஆனால் எதிர்கட்சிகள் இதை ஏற்றுக்கொள்ளலை. அதே நேரத்துக்கு இப்போ தேர்தல் நெருங்கி வருகிறது, நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துருச்சு.
அதை வந்து குறிப்பாக தேர்தல் நேரத்தில் வந்து சிஏஏ சட்டத்தை நாங்கள் அமல்படுத்தி விட்டோம்ன்ற ஒரு விஷயத்தை சொன்னாங்க. அதுக்கும் ஒரு சிலர் வந்து ஒரு பிரிவினர் வந்து அது குழப்பத்தை ஏற்படுத்தும், அது வந்து பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, அதே நேரத்தில் ஏப்ரல் இந்த 14ஆம் தேதி, மார்ச் 14ஆம் தேதி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அறிவிப்பு, அதாவது ஜனாதிபதியை சந்தித்து, இப்போ இருக்கிற ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களை சந்தித்து நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் வந்து நம்முடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்களோட முன்னிலையில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆய்வறிக்கையை என்ன பண்ணாங்க, சமர்ப்பிச்சிட்டாங்க. அப்படின்னும் பொழுது அடுத்த கட்டமாக அடுத்த முறை இப்போ தேர்தல், நம்மளுடைய தேர்தல் வந்து ஒரு மாதத்தில் வரப்போகுது. அந்த தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் எல்லாம் வந்துட்ட பிறகு மீண்டும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமானால், ஏன்னா பல கட்டமாக அவங்களும் தொடர்ச்சியாக பிரச்சாரங்களில் சீரியஸாக போய்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் 2 முறை அவர்கள் வந்து பாராளுமன்றத்துக்குள்ளே முக்கியமான பதவிகளில் இருந்துட்டாங்க, பாராளுமன்றத்தை அலங்கரிச்சிட்டாங்க. அவங்களுடைய அமைச்சரவை தான் இந்த கடந்த 10 ஆண்டுகள் வந்து இந்தியாவை ஆண்டிருக்கு. பிரதமர் மோடி தான் இந்தியாவினுடைய பிரதமராக இருந்துட்டார் 10 வருஷம். அப்படி இருக்கும் பொழுது அடுத்த முறையும் மூன்றாவது முறையும் ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்பில் பாரதிய ஜனதா கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு அச்சாரமாக அடுத்த முறை நாங்கள் வரும்போது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து நடைமுறைப்படுத்துவோம், நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்குவோம் அப்படின்ற ஒரு முன்னெடுப்போடு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற ஒரு விஷயத்தை முன்னிலைப்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து பிரயோஜனமானதாக இருக்குமா? ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து இந்தியாவுக்கு செட் ஆகுமா? ஒரே நாடு ஒரே தேர்தலை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அரசியல் கட்சிகள் ஏற்றுக்கொள்ளுமா? அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதி, உள்ளாட்சி அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக இருக்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கெல்லாம் ஒரே நேரத்தில், எல்லா சட்டமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில், பாராளுமன்றத்தில் ஒரே நேரத்தில், ஒன்றும் இல்லை. இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கே இப்போ நல்லா வந்து பீக்கில் இருக்க வெயில் காலத்தில் தான் எப்பயுமே இந்த தேர்தல் வரும். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு தேர்தலுக்கே எத்தனையோ தேர்தல் ஆணையம் வந்து பல சிரமங்களை வந்து சந்தித்த பிறகு தான் இந்த விஷயத்துக்குள்ளே வராங்க. தேர்தல் ஆணையர் நியமிப்பதில் ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது, தேர்தல் ஆணையர் ஒருத்தர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிறாரு, இப்படிலாம் ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கிற பொழுது இது ஜனநாயக நாடு, இவ்வளோ மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டில் இது சாத்தியமா, இது நடக்குமா, இது நடைமுறைப்படுத்தப்படுமா அப்படின்றது வந்து அடுத்த முறை, அதாவது இந்த தேர்தல், அதாவது 2024 பாராளுமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் கையில் தான் இது நடைமுறைப்படுத்துகிறதும் நடைமுறைப்படுத்தாதும் இருக்குது. ஆகவே நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஒரு சிக்கலான ஒரு சூழலை உருவாக்கும் பெருவாரியான மக்களும், ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து சுமூகமான ஒரு அரசியல் சூழலை உருவாக்கும் ஒரு சைடில் ஒரு பிரிவினரும் சொல்லி கொண்டிருக்கிற சூழலில் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அமைப்பை வந்து தேர்தல் சூழலை வந்து இந்த நாட்டு மக்கள் அங்கீகரிப்பார்களா, அரசியல் கட்சிகள் அங்கீகரிப்பார், நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.